உலகெங்கிலும் வாழும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு வரவிருக்கும் aavani matham சிறப்பு பலன்களை பற்றி மிக தெளிவாக இந்த காணொலியில பார்க்கலாங்க. ஸோ இந்த ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு, மேச ராசிக்கு ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும், பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிலையிலும், ஆறாம் இடத்தில் கேது பகவானும், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குரு பகவானும் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த aavani matham, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுமார் முப்பத்தி ஓரு நாட்களுக்கு நடைபெறவிருக்கும் இந்த aavani matham உங்களுடைய ராசிக்கு இந்த கிரகங்களின் அடைவுகள் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில பார்க்கலாங்க. ஸோ இந்த இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக் அதாவது சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து, அதாவது சிம்ம ராசியிலிருந்து ஆறாம் இடத்திற்கு வந்து பயிற்சி அடைகிறாருங்க. அதே போல அந்த இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்கு புதன் பகவான் பயிற்சி அடைகிறார். ஸோ இதுதான் இந்த aavani matham கிரக அடைவுகள் அப்படின்னு சொல்ல போறோங்க. ஸோ இந்த நிகழ்வு உங்களுடைய ராசிக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மேஷராசி அன்பர்கள், வரவு அறிந்து செலவு செய்ய நினைக்கும் மேஷராசி அன்பர்கள், ஸோ செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதி அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையும் தெளிவாகவும் துணிச்சலாகவும் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு இந்த இரண்டாம் இடத்துல குரு பகவானுடன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்கள், அதாவது உங்களுடைய ராசிநாதனும் பனிரெண்டாம் இடமான விரையாதிபதியும் ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு வரக்கூடிய சில செலவினங்கள் அப்படிங்கிறது, விரயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அதே போல அந்த விரயத்திற்கு ஏற்ப சில லாபங்கள், அதாவது வரவுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த இதே நேரத்துல இந்த பதினொன்றாம் இடத்துல சனி பகவானுடைய வக்கர நிலையும், அதே போல இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பார்வை அது மேல படுறதுனால எல்லா விஷயங்களும், அதாவது உங்களுடைய பிள்ளைகளின் நலன் கருதி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் சிறு சிறு தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. நிறைய முயற்சி பண்ணுவீங்க அவங்களோட வாழ்க்கைக்கு, அதாவது அவங்களோட தேவைகளை அறிந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும். அவங்களுடைய எதிர்கால தேவைக்காக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி ஒன்று ஒன்றும் சிறு சிறு தடைகள் வரக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. சகோதரர் வழியில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது, அண்ணன் தம்பி உறவுகள் இருக்குது, ஸோ கூட பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சில உறவு முறைகளில் சில விரிசல்கள் அப்படிங்கிறது, தேவையில்லாத விஷயங்கள், அதாவது சொத்து பத்துக்கான விஷயங்களையோ இல்லை ஏதாவது வரவு செலவு பிரச்சனைகளோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் தேவையில்லாத சில மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் அந்த சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அதாவது எல்லாமே கைக்கூடி வர மாதிரி ஒரு சூழலுங்க. ஆனால் கைக்கூடி வர நேரத்தில் கடைசி நேரத்தில் அது ஏதாவது ஒரு விதத்தில் தடைகள் பட்டுட்டே இருக்குது. தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள், அதாவது இந்த உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு, அதாவது மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இது ஒரு நல்ல யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது, அதாவது தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் கட்டாயமாக விலகக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய தொழிலில் ஒரு முதலீடு செய்யறதுக்கோ அல்லது அந்த தொழிலை வந்து தொடங்குறதுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே கரெக்டாக நடக்க மாட்டேங்குது. எதனால் இந்த ஒரு தடுமாற்றம், எதனால் இந்த ஒரு மாற்றங்க, எதுக்கு எடுத்தாலும் அதாவது முதலீடு போடுறவங்க அதில் வந்து நிறைய பிஸ்னஸ் நல்லபடியாக பண்ணிட்டு தான் இருக்கோம், ஆனால் லாபம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. ஸோ அடுத்த விஷயத்தில் நம்பி இறங்கி இதில் வந்து முயற்சி எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு பதட்டம் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி காலத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படி கொடுக்க போகுதுங்க. வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக இதுவரை இருந்த மந்த நிலைகள் அப்படிங்கிறது அகலுங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும், அதே போல் உத்தியோகஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வேலைக்கு போகிற நபர்களுக்கு எதுக்கெடுத்தாலும் வந்து இந்த வேலை செய்கிற இடத்துல எல்லாமே வில்லங்கமாகவே இருந்துட்டு இருக்குங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட தேவையில்லாத விஷயங்கள் நம்மளை வந்து பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பேரை டேமேஜ் பண்ணுறதுக்கே நிறைய சூழலை எனக்கு சாதகமற்ற நிலை உருவாயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு இதுவரை இருந்தக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது விலகிங்க. உடன் பணிபுரிபவர்களோட ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய வேலையை பாராட்டக்கூடிய நிலை அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போதுங்க. இந்த கூட இருக்கிறவங்க, அதாவது உங்களுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க கூட இருந்து வந்த மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. இந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி, அதாவது அதே போல் இந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடம் கன்னிராசிக்கு பயிற்சி இடும்போது அது ஒரு நீச்ச கிரகம். இந்த நீச்ச கிரகத்தால் நமக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது தான் கொடுக்க போகுது. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த கிரகங்களுடைய அடைவுகள் இருக்கும்போது கெட்ட பலன்களை கொடுக்கறத விட அது ஒரு நல்ல விதமான ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகுங்க. ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் தன்னுடைய ராசியில், அதாவது சிம்ம ராசியில வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது புத்திரர் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள், ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லைங்க, எங்களுக்கு வந்து குழந்தை அப்படிங்கிறது ஒரு பெரிய தடையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கட்டாயமாக ஒரு நல்ல பலன், அதாவது சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான சூழலும் குழந்தை பாக்கியத்திற்குண்டான சில முயற்சிகள் வெற்றி பலன் அப்படிங்கிறது கட்டாயமாக கொடுக்குங்க. இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இந்த ஏழாம் இடத்துல படும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் எல்லாமே கை கெட்டினது வாய் கெட்டலைங்க. கல்யாணம் வரைக்கும் போயிட்டு நிறைய பேர்த்துக்கு இந்த திருமணம் அப்படிங்கிறது நின்றுச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட சில யோகங்களும் புதிய பந்தங்கள் கை கொடுவதற்கான சூழலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகுங்க. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்குங்க, மனசுல ஏதோ ஒரு குறையாகவே இருந்துட்டு இருக்கு, ஏன் இந்த வாழ்க்கை இது வந்து நீண்ட காலம் நீண்ட நாட்களுக்கு வந்து இது வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போக முடியாதா, குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு நிலை இருந்ததுன்னா ரெண்டு பேருமே பிரியக்கூடிய சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிரும். ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மாறாதான் நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. யாரெல்லாம் உங்களை வந்து ஏளனமாக பேசினாங்க, உங்களால் ஒரு சில காரியங்கள் செய்ய முடியாது, ஒரு வீடு கட்ட முடியாது, வண்டி வாகனங்கள் வாங்க முடியாதுன்னு சொல்லி எத்தனை பேர் உங்களை வந்து ஏளனமாக பேசினாங்களோ அவங்க முன்னாடி இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால் உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயருங்க. புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கான பலன்கள் அப்படிங்கிறது உண்டாகுங்க. வண்டி வாகனங்களுக்கு உண்டான யோகமும், புதிய வண்டி வாகனங்கள் அதாவது பழைய வண்டியை வித்துட்டு புது வண்டி வாங்குறதுக்கான சில யோகமும், வீடு கட்டுவதற்கான சில அனுகூலங்களை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்க போது இந்த aavani மாதங்க. அதே போல் இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி புத்திரர் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் கொடுக்கும். இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கட்டாயமாக விலகும். இந்த ஆறாம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதே போல அந்த இடத்திற்கு வந்து சுக்கிர பகவானுடைய பயிற்சி நடக்கும்போது இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள், அதாவது ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க, உடல்ல வந்து இந்த நோய் அப்படிங்கிறது ஒன்று காலங்காலமாக இருந்துகிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மருத்துவம் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகளும் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகும். எப்படி பார்த்தாலுமே அவங்கள வந்து அவங்க உங்களுடைய அதாவது கருத்து உங்களுடைய கண்ட்ரோல்லையே அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்களுடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது கரெக்டாக வாட்ச் பண்ணுறது அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா அவங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க இந்த aavani மாதத்தில். அதே போல் இந்த புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ ஐந்துல புதன், மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் தனம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியது. மறைந்த புதனால் தன லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் புதிய சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்குண்டான பலன்களும் பழைய கடன்களை அடைப்பதற்கான சில யோகத்தை உருவாக்குங்க. ரொம்ப கடன் அதிகமாயிருச்சுங்க, இந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கு நானும் நிறைய முயற்சிகள் பண்ணிட்டேன், பேங்க் லோன் அப்ளை பண்ணிட்டேங்க, நண்பர்கள் மூலமாக சில ஒரு அதாவது உதவிகள் கேட்டுட்டேன், ரிலேஷன் அப்படிங்கிறவங்ககிட்டயும் நிறைய விஷயங்கள் வந்து உதவி அப்படின்னு கேட்டாச்சு. ஆனால் யாருமே கரெக்டான நேரத்தில் எனக்கு உதவி பண்ணலை. ஏன்னா பணம் கொடுத்தா இவ எப்படி நமக்கு திரும்ப கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து என்னுடைய மொத்தமாக என்னோடய பேரே டேமேஜ் ஆகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது தான் இருந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த தனம் சம்மந்தப்பட்ட தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது விலகுமா? கடன் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள், கடனில் ஒரு பகுதியாவது நான் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் நடக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்க போது கடனை அடைத்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான சில சூழலும், நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க இந்த aavani matham த்தில் இந்த கிரக பயிற்சிகளுடைய தருணம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் எந்த திசாபுத்திகள் நடக்குது, உங்களுடைய அதாவது கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுங்க. ஸோ திருமணத்திற்குண்டான பாக்கியம் இருக்கா, இல்லை புதிய தொழிலை தொடங்கலாமா, இல்லை வேலைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஏதாவது எதிர்பார்த்தா இந்த காலகட்டங்கள் நடக்குமா அப்படிங்கிறத முறையான விதத்தில் தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.